ஒருமுறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகையில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது திடீரென்று நாரதர் அவர் அருகில் வந்து அவரை வணங்கி, மாதவரே, தயவு செய்து நாரதரின் வாழ்த்துக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நாரதரிடம், இன்று திடீரென என்னிடம் வந்ததற்கான காரணம் என்ன? நாரதர், ஆண்டவரே, இன்று என் மனதில் ஒரு கேள்வி எழுகின்றது. அதற்கான பதிலை பெற வேண்டும் என்ற ஆவலுடன் தான் உங்களிடம் வந்துள்ளேன். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், தேவரிசி நாரதரே, நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் எல்லா கேள்விகளையும் கேளுங்கள். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நான் நிச்சயமாக பதிலளிப்பேன். நாரதர், ஆண்டவரே, பெண்களின் மனதை எப்படி புரிந்து கொள்வது என்று கேட்டார். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், தேவரிஷி நாரதரே, பெண்ணின் குணத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். பெண்கள் எதை செய்ய தொடங்குகின்றார்களோ, யாரை நேசிக்கின்றார்களோ, யாரை அழிக்கின்றார்களோ, எந்த மனிதராலும் ஒரு கடவுளாலும் இதை புரிந்து கொள்ள முடியாது என்று கூறினார். மேலும் கிருஷ்ணர், உங்கள் இந்த கேள்விக்கு ஒரு முக்கியமான கதையை சொல்வதன் மூலம் நான் பதிலளிக்கின்றேன். இந்த கதையின் மூலம் ஒரு பெண்ணின் குணம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆனால் இந்த கதையை நீங்கள் ஆரம்பம் முதல் இறுதி வரை முழுமையாக கேட்க வேண்டும். பின்னர் நாரதர், கடவுளே, நான் நிச்சயமாக இந்த கதையை ஆரம்பம் முதல் இறுதி வரை விவரிப்பேன். இந்த கதையை முழு தேவலோகத்திலும் பரப்புவேன் என்று உறுதியளித்தார். முன்பொரு காலத்தில் ஒரு அழகான நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருந்தார். அந்த ராஜா மிகவும் அன்பானவர். அதனால் அவர் தனது குடிமக்களை தனது குழந்தைகளாக கருதினார். மேலும் அவரது ராஜ்யத்தின் எல்லைகள் வெகு தூரம் பரவி இருந்தன. அந்த ராஜா தனது குடிமக்களுக்கு சேவை செய்து கொண்டே மகிழ்ச்சியாக தனது வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு மிகவும் அழகான மகன் பிறந்தார். அந்த ராஜா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். இப்பொழுது அந்த ராஜா தனது மகனை மிகவும் நேசித்தார். நாட்கள் இப்படியே கடந்துவிட்டன. இப்பொழுது அந்த இளவரசனும் வளரத் தொடங்கினார். பின்னர் அந்த இளவரசனுக்கு 10 வயதானதும் அவரது தந்தை அவரை நகரத்திற்கு வெளியே உள்ள ஒரு ஆசிரமத்தில் கல்வி கற்க அனுப்பி வைத்தார். இளவரசர் தனது ஆசிரியரிடமிருந்து கல்வி கற்க தொடங்கினார். நாட்கள் இப்படியே கடந்தன. பின்னர் அந்த இளவரசர் தனது ஆசிரியரிடமிருந்து நல்ல கல்வியை பெற்ற பொழுது ஒரு நாள் அவர் தனது ஆசிரியரை வணங்கி தனது அரண்மனைக்கு திரும்பினார். இப்பொழுது அவருக்கு வயது 16. அவருடைய தந்தையாகிய ராஜாவுக்கு மிகவும் வயதாகிவிட்டது. ராஜா அவருடைய இளவரசனுக்கு ஒரு அழகிய பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். இப்பொழுது இளவரசர் தனது மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினார். ஆனால் ஒரு நாள் ராஜா இப்பொழுது தனது மகனை ராஜாவாக்க வேண்டும் என்று நினைத்தார். பின்னர் அவர் நாட்டு மக்களிடம், எனக்கு மிகவும் வயதாகிவிட்டதால் எனது மகனை ராஜாவாக அறிவிக்கின்றேன் என்று கூறினார். மேலும் மன்னர்கள் மற்றும் பேரரசர்களின் காலத்தில் ஒரு ராஜா எத்தனை முறை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற விதி பொருந்தும். ஒரு ராஜாவுக்கு எவ்வளவு ராணிகள் இருக்கின்றாரோ அவ்வளவுக்கு ராஜா அதிகாரம் மிக்கவராக இருப்பார் என்றும் கடந்த கால மன்னர்கள் நம்பினர். அந்த இளவரசர் பல முறை திருமணம் செய்து கொண்டார். அவருடைய அனைத்து ராணிகளும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தனர். எனவே அவர் அனைவரையும் மிகவும் நேசித்தார். ஆனால் அந்த இளவரசர் தனது அனைத்து ராணிகளிலும் இளைய ராணியை மிகவும் நேசித்தார். அவரது அனைத்து ராணிகளும் இதை நன்கு அறிந்திருந்தனர். அனைத்து ராணிகளும் ஒருவருக்கொருவர் அன்பாக நடந்து கொண்டனர். இப்போது நகரத்தின் ராஜாவாகிவிட்ட அந்த இளவரசர், ஒரு மனிதன் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் கல்வி பெற வயது இல்லை என்றும் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அதனால் அந்த மன்னர் இன்னும் தனது குருவின் ஆசிரமத்திற்கு சென்று ஒவ்வொரு நாளும் கல்வி பெறுவார். ஆனால் ஒரு நாள் அந்த மன்னர் தனது குருவின் ஆசிரமத்தை நோக்கி செல்லும் பொழுது திடீரென்று வழியில் ஒரு தண்ணீர் சுமந்து செல்லும் ஒரு பெண்ணை சந்தித்தார். அந்த பெண் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தார். தண்ணீர் எடுத்து செல்லும் அந்த பெண்ணிடம் இளவரசர், ஒவ்வொரு நாளும் எனது குருவிடம் கல்வி கற்க நான் செல்கின்றேன் என்று கூறுவார். அந்த பெண், நீங்கள் பெண்ணின் மனதை படித்திருக்கின்றீர்களா என்று கேட்டாள். பின்னர் ராஜா நீர் எடுத்து செல்லும் அந்த அழகிய பெண்ணிடம், நான் அதை படித்ததில்லை. பின்னர் அந்த பெண், ராஜா, நீங்கள் பெண்ணின் மனதை ஒரு முறை கற்க வேண்டும் என்று கூறுகின்றாள். ராஜா அந்த பெண்ணிடம் பெண்ணின் மனதை எவ்வாறு படிப்பது என்று கேட்கின்றார். பின்னர் தண்ணீர் எடுத்து செல்லும் அந்த பெண் ராஜாவிடம், நீங்கள் சென்று குருவிடம் இதை கேளுங்கள், நீங்கள் பெண்ணின் மனதை படிக்க வேண்டும் என்று கேளுங்கள். அந்த பெண்ணின் வார்த்தைகளை கேட்ட பிறகு ராஜா, இன்றே நான் எனது குருவிடம் சென்று ஏன் எனக்கு பெண்ணின் மனதை கற்பிக்கவில்லை என்று கேட்பேன் என்று சொல்லி ஆசிரமத்தை நோக்கி செல்ல தொடங்கினார். பின்னர் ராஜா தனது குருவின் ஆசிரமத்தை அடைந்து தனது குருவை வணங்கினார். ராஜாவின் நடத்தையிலிருந்து ராஜா இன்று ஏதோ கோபமாக இருக்கின்றார் என்பதை குரு புரிந்து கொண்டார். பின்னர் அவரது குரு அவரிடம், என்ன நடந்தது, ஏன் இன்று கோபமாக இருக்கின்றாய், உனது கண்கள் சிவந்துள்ளன, என்ன விஷயம், முழு விஷயத்தையும் உறுதியாக சொல்லு என்று கேட்கின்றார். பின்னர் ராஜா தனது குருவிடம் கோபமாக பதிலளித்தார், ஏன் எனக்கு பெண்ணின் மனதை கற்பிக்கவில்லை? இளவரசனின் வார்த்தைகளை கேட்ட அவரது குரு அவரிடம், மகனே, பெண்ணின் மனதை நீ படிக்க முடியாது. பெண்ணின் மனதை நீ படித்தால் உன் உயிர் அதில் தொலைந்து போகலாம். அதனால்தான் இன்னும் பெண்ணின் மனதை உனக்கு நான் கற்பிக்கவில்லை. பின்னர் ராஜா தனது குருவிடம், குருவே, கவலைப்படாதே, ஏனென்றால் நானே இந்த ராஜ்யத்தின் ராஜா. எனவே என் உயிரை யார் எடுக்க முடியும்? எல்லாவற்றையும் நான் கவனித்துக் கொள்வேன். கவலைப்படாதீர்கள், நான் பெண்ணின் மனதை படிக்க வேண்டும். ராஜாவிடமிருந்து இது போன்ற வார்த்தைகளை கேட்ட பிறகு அவரது குரு ராஜாவிடம் கூறுகின்றார், ராஜா, பெண்ணின் மனதை படிக்க ஒரு வருடம் ஆகும். அதற்கு ராஜா, பரவாயில்லை, நான் கற்க தயாராக இருக்கின்றேன் என்று கூறினார். பின்னர் ஒரு நாள் அவரது குரு அவரை அழைத்து, மகனே, பெண்ணின் மனதை நீ படித்து விட்டாய். எனவே நீ அரண்மனைக்கு சென்று உன் ராஜ்யத்தை நன்றாக நடத்தலாம். இனிமேல் நீ ஆசிரமத்திற்கு வர தேவையில்லை என்று கூறினார். குருவின் பேச்சை கேட்ட பிறகு ராஜா அவரை வணங்கி அங்கிருந்து வெளியேற தொடங்குகின்றார். பின்னர் திடீரென்று அவர் மீண்டும் தனது குருவிடம் வந்து, குருவே, பெண்களின் மனதில் நடப்பவற்றை என் கண்களால் நான் பார்க்க விரும்புகின்றேன். பின்னர் அவரது குரு அவரிடம், வேண்டாம், ஏனெனில் இதில் உயிரை இழக்கும் அபாயம் உள்ளது.
ஆனால் ராஜா வற்புறுத்த குரு ஒப்புக்கொண்டார். குரு ஒரு பிரதிஷ்டை செய்த மாலையை அவரிடம் கொடுத்து, மகனே, இந்த மாலையை உன் கழுத்தில் அணிந்து கொள்ளு. நீ இந்த மாலையை கழுத்தில் அணிந்திருக்கும் வரை உன்னை யாரும் அடையாளம் காண முடியாது. ஆனால் நீ மற்றவர்களை நன்றாக அடையாளம் காண முடியும். இன்றிரவு 12 மணிக்கு படுக்கையிலிருந்து எழுந்து கிழக்கு நோக்கி திரும்பி இந்த மாலையை உன் கழுத்தில் அணிய வேண்டும். பின்னர் அந்த இளவரசன் தனது குருவிடம் இருந்து அந்த மந்திர மாலையை வாங்கி தனது குருவிடம், குருதேவா, நீங்கள் சொன்னபடி நான் செய்வேன் என்று கூறினார். அதன் பிறகு ராஜா ஆசிரமத்திலிருந்து தனது அரண்மனையை அடைந்து உணவு சாப்பிட்டுவிட்டு தூங்கச் செல்கின்றார். ஆனால் இரவு 12 மணி ஆனவுடன் தனது 7 மனைவியர்களையும் அவர்கள் தூங்கிவிட்டார்களா அல்லது இன்னும் விழித்திருக்கின்றார்களா என்று பார்க்க செல்கின்றார். பின்னர் அவர் தனது 7 மனைவிகளையும் அடைந்து அவர்கள் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை காண்கின்றார். பின்னர் நள்ளிரவில் ராஜா அந்த மாலையை கையில் எடுத்துக்கொண்டு அரண்மனையின் கிழக்கு திசையில் உள்ள காட்டிற்கு செல்கின்றார். அங்கு சென்ற பிறகு யாரும் தன்னை அடையாளம் காண முடியாதபடி அந்த மாலையை கழுத்தில் அணிந்து கொள்கின்றார். திடீரென்று அதே வழியில் பெண்ணின் மனதை வாசிக்கச் சொன்ன அதே பெண் ஒரு தட்டில் சில பஜனை பொருட்களுடன் நடந்து செல்கின்றாள். சிறிது தூரத்தில் ஒரு சாதுவின் குடிசை இருந்தது. அந்த பெண் அந்த சாதுவின் குடிசைக்கு தான் சென்று கொண்டிருந்தாள். பின்னர் ராஜா மனதில் யோசிக்க தொடங்குகின்றார். இவள்தான் என்னிடம் பெண்ணின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினாள். நள்ளிரவில் இந்த சாதுவின் குடிசையை நோக்கி ஏன் அவள் செல்கின்றாள்? இதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? ராஜா அந்த மாலையை கழுத்தில் அணிந்திருந்ததால் அந்த பெண்ணால் ராஜாவை அடையாளம் காண முடியவில்லை. அந்த பெண் துறவியின் குடிசையை அடைந்தாள். துறவியின் சிறப்பு என்னவென்றால் துறவிக்கு பல சக்திகள் இருந்தன. அவர் ஒரு சிறந்த நார்த்திகர். பின்னர் ராஜா அங்குள்ள ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு அங்கு என்ன நடக்கின்றது என்று பார்க்கின்றார். அவள் துறவிக்கு உணவளிக்க தொடங்குகின்றாள். பின்னர் துறவி, ஏன் இவ்வளவு தாமதம்? அந்த பெண், மகாத்மா, நான் திருமணமானவள். என் கணவர் என்னை அவரது வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வந்துள்ளார். அதனால் தான் அவரை தூங்க வைக்க தாமதமாகிவிட்டது என்று கூறினாள். பின்பு துறவி, நீ உன் கணவருடன் அவர் வீட்டிற்கு செல்ல போகின்றாய் என்றால் பிறகு ஏன் இப்பொழுது என்னிடம் வந்தாய்? உன் கணவருடன் உன் மாமியார் வீட்டிற்கு செல். நீ என் அனுமதி கேட்க வந்தாயா என்று கேட்டார். அந்த பெண், நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. நான் உங்களை மிகவும் நேசிக்கின்றேன். உங்களை அடைய எதை வேண்டுமானாலும் நான் செய்வேன் என்று கூறினாள். அதன் பிறகு அந்த சாது அந்த பெண்ணிடம் மிகப்பெரிய கத்தியை கொடுத்து, சீக்கிரம் உன் வீட்டிற்கு சென்று உன் கணவரின் கழுத்தை வெட்டி அதை என்னிடம் கொண்டு வா என்று கூறினார். நீ இதை செய்தால் மட்டுமே நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். அதன் பிறகு நான் உன்னை மணந்து கொள்வேன். உன்னை என் மனைவியாக்குவேன் என்று கூறினார். பின்னர் அந்த பெண் எதுவும் யோசிக்காமல் வீட்டிற்கு சென்று தூங்கிக் கொண்டிருந்த அவளது கணவனை கத்தியால் கொன்றாள். பின்னர் கணவனின் துண்டிக்கப்பட்ட கழுத்தை கையில் எடுத்துக்கொண்டு துறவியிடம் சென்றாள். இதனை ராஜா மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தார். துறவி அருகில் வைத்திருந்த ஒரு குச்சியால் அந்த பெண்ணை அடிக்க ஆரம்பித்தான். ஏய் தவறான பெண்ணே, நீ உடனடியாக இங்கிருந்து ஓடிவிடு. என் மீது கொண்ட மோகத்தினால் உன் கணவனின் தலையை வெட்டி இப்படி கொண்டு வந்துள்ளாய். நாளை நீ வேறு யாரையாவது விரும்பினால் உன் கணவனைப் போல என்னையும் கொன்று விடுவாய். உடனடியாக இங்கிருந்து ஓடிவிடு. நீ மீண்டும் என்னிடம் வந்தால் உன்னை நான் கொன்று விடுவேன் என்று கூறினார். பின்பு அந்த பெண் என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் வீட்டிற்கு செல்கின்றாள்.
எதுவும் தெரியாதது போல் கணவனுக்கு அருகில் நிம்மதியாக தூங்குகின்றாள். காலை விடிந்ததும் அந்த பெண் எழுந்து தனது கணவரின் அருகில் அமர்ந்து சத்தமாக அழ ஆரம்பித்தாள். அவள் அழும் பொழுது தன் கணவனை யாரோ கொன்றதாக கூறி அழுகின்றாள். ஆனால் ராஜாவுக்கு அந்த பெண் செய்த முழு செயலும் நன்றாக தெரியும். அவள் ஊர் மக்கள் அனைவரிடமும், நான் என் கணவருடன் இருக்க விரும்புகின்றேன், ஏனென்றால் என் கணவர் உயிருடன் இல்லை என்றால் அத்தகைய வாழ்க்கையால் எனக்கு என்ன பயன் என்று சொல்லி அழுதாள். பின்னர் ஊர் மக்கள் அனைவரும் அந்த பெண்ணின் கணவன் உடலை தகனம் செய்தனர். பின்னர் ராஜா தனது அரண்மனைக்கு திரும்புகின்றார். தனது அரண்மனையை அடைந்த பிறகு அவர் தனது கழுத்தில் இருந்த மாலையை கழற்றி தனது 7 ராணிகளுடனும் சாப்பிட்டு அவர்களுடன் மகிழ்ச்சியுடன் பேசுகின்றார். இவ்வாறு அவர் முழு நாளையும் கழிக்கின்றார். இரண்டாவது இரவு வரும்பொழுது ராஜா தனது குருவின் அறிவுறுத்தலின்படி அதே மாலையை தனது கழுத்தில் அணிந்து கிழக்கு நோக்கி சென்று முந்தைய இரவு நின்ற அதே இடத்தில் மீண்டும் நிற்கின்றார். சிறிது நேரம் கழித்து ராஜா அந்த காட்சியை கண்டு திகைத்து போகின்றார். ஏனென்றால் அவரது 7 ராணிகளும் கையில் உணவு தட்டுகளுடன் அதே துறவியின் குடிசையை நோக்கி செல்கின்றனர். ராஜா அங்கே நிற்பதை ஒரு ராணி பார்த்துவிட்டாள். அவள், ஏன் இவ்வளவு தாமதமாக இங்கே நிற்கின்றாய் என்று கேட்கின்றாள். ராஜா மாலையை அணிந்திருந்ததால் அவர்களால் இது ராஜாதான் என்று அடையாளம் காண முடியவில்லை. பின்னர் அந்த 7 ராணிகளும் அந்த மனிதனை, அதாவது ராஜாவை அவர்களிடம் அழைத்து, இந்த உணவு தட்டுக்களை அவரது குடிசைக்கு எடுத்துச் செல்ல எங்களுக்கு உதவுங்கள் என்று அவரிடம் கூறுகின்றனர். தனது ராணிகளின் பேச்சை கேட்ட பிறகு ராஜா எதுவும் யோசிக்காமல் சில உணவு தட்டுக்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர்களுடன் சேர்ந்து சாதுவின் குடிசையை நோக்கி செல்கின்றார். அவர் அவரது 7 ராணிகளும் சாதுவிடம் வருவதற்கான காரணம் என்ன என்று அறிய விரும்பினார். அவர்கள் சாதுவின் குடிசையை அடைந்தனர். சாது 7 ராணிகளிடமும் இந்த மனிதன் யார் என்று கேட்கின்றார். பின்னர் 7 ராணிகளும் சாதுவிடம், சாது மகாராஜா, நாங்கள் இந்த மனிதனை வழியில் சந்தித்தோம், இவர் எங்களுக்கு உதவினார் என்று கூறினார்கள். அதன் பிறகு அவர்களில் மூத்த ராணி சாதுவிடம், ஒரு விஷயம் செய்வோம், இவர் இன்றிரவு இங்கேயே இருக்கட்டும், நாளை காலை விரைவில் இங்கிருந்து புறப்படுவான் என்று கூறினாள். பின்னர் சாது மூத்த ராணியின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு தனது சீடர்களில் ஒருவரை அழைத்து, இந்த மனிதன் இன்றிரவு தங்குவதற்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய் என்று சொல்கின்றார். சீடன் ராஜாவை ஒரு அறைக்கு அழைத்து சென்று ராஜா அறையில் தூங்குவதற்கு ஏற்பாடை செய்கின்றார். ராஜா தூங்குவதற்கு முன்பு பாயை துடைக்க எண்ணினார். ராஜா பாயை தூக்கினார். பாயின் அடியில் ஒரு பெரிய மற்றும் ஆபத்தான கிணறு இருப்பதை கண்டார். ராஜா கிணற்றை கண்டதும் பயந்து விட்டார். அதன் பிறகு ராஜா கிணற்றை எட்டி பார்த்தால் கிணற்றுக்குள் பல கைதிகள் அடைபட்டிருப்பதை கண்டார். திடீரென்று கிணற்றில் அடைபட்டிருந்த கைதிகளில் ஒருவர் ராஜாவை அடையாளம் கண்டு கொண்டு, ராஜா, நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள் என்று கேட்கின்றார். அந்த மனிதனின் பேச்சை கேட்டதும் ராஜா அந்த மனிதனிடம், சகோதரா, கொஞ்சம் மெதுவாக பேசு, இல்லை என்றால் யாராவது நாம் பேசுவதை கேட்பார்கள், முழு ரகசியமும் வெளிப்படும் என்று கூறினார். அந்த கைதிகள் அனைவரும் ராஜாவிடம், ராஜா, நீங்கள் இங்கிருந்து ஓடிவிடுங்கள், நீங்கள் இங்கிருந்து வெளியேற முடியாது, ஆனால் நீங்கள் இங்கிருந்து ஓடிவிட வேண்டும், இல்லையெனில் எங்களுக்கு என்ன நடந்ததோ அதுவே உங்களுக்கும் நடக்கும், நீங்கள் இங்கே சிக்கிக் கொள்வீர்கள், இந்த சாது உங்களையும் இந்த கிணற்றில் வீசுவார், எனவே நீங்கள் விரைவில் ஓடிவிடுங்கள் என்று கூறினான். இதை கேட்டதும் ராஜா ஓட ஆரம்பித்தார். ஆனால் ராஜா அங்கிருந்து ஓடும் பொழுது கழுத்தில் மாலையை அணிய மறந்துவிட்டார்.
7 ராணிகளும் துறவியும் ராஜா அங்கிருந்து ஓடுவதை கண்டனர். அந்த 7 ராணிகளும் துறவியிடம், மகாத்மா, இவர் எங்களுடைய கணவர், இப்பொழுது நம்ம ரகசியங்கள் அனைத்தும் வெளிப்படும், இப்பொழுது என்ன நடக்கும் என்று கேட்கின்றனர். பின்னர் துறவி அந்த ராணிகளிடம், நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல் விரைவாக உங்கள் கணவரை பிடித்து என்னிடம் அழைத்து வாருங்கள். துறவியின் பேச்சை கேட்ட பிறகு அந்த 7 ராணிகளும் ராஜாவின் பின்னால் ஓடினர். ஆனால் அந்த 7 ராணிகளால் அவரை பிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த ராஜா மிகவும் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தார். ராஜா தனது அரண்மனையை அடைந்தார். ராஜா அரண்மனையை அடைந்ததை பார்த்த ராணிகள் மிகவும் பயந்து மீண்டும் துறவியிடம் திரும்பினர். பின்னர் அவர்கள் துறவியிடம், துறவி மகாராஜா, அவர் தப்பித்து விட்டார். நாங்கள் அரண்மனைக்கு சென்றால் அவர் எங்களை கொன்று விடுவார். தயவு செய்து எங்கள் உயிரை காப்பாற்ற ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் என்று கேட்கின்றனர். பிறகு சாது அந்த ராணிகளுக்கு ஒரு மாய எந்திரத்தை கொடுத்து, நீங்கள் அரண்மனைக்கு போனதும் எப்படியாவது உங்கள் கணவருடைய நெற்றியில் இந்த மாய எந்திரத்தை அச்சிடுங்கள், அதனால் உங்கள் கணவர் இறந்து விடுவார், எல்லா பிரச்சனையும் முடிந்துவிடும் என்று கூறுகின்றார். சாதுவின் பேச்சை கேட்ட பிறகு அந்த 7 ராணிகளும் மாய எந்திரத்துடன் அரண்மனையை அடைகின்றனர். ராஜா ராணிகளிடம் வந்து, என் ராஜ்யத்தில் என்னுடைய குறைபாடு என்ன? நீங்கள் அனைவரும் அந்த சாது வீட்டிற்கு நள்ளிரவில் செல்ல காரணம் என்ன என்று கேட்டார். அந்த 7 ராணிகளும், அந்த முனிவர் அவருடைய தந்திரத்தால் எங்களை அங்கு வரச் செய்தார், அதனால் தான் நாங்கள் அத்தகைய தவறை செய்தோம், எதிர்காலத்தில் நாங்கள் ஒருபோதும் இதுபோன்ற தவறுகளை செய்ய மாட்டோம் என்று இளைய ராணி கூறுகின்றாள். இளைய ராணியின் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகளை கேட்ட பிறகு ராஜா அவர்களை நம்ப ஆரம்பித்தார். சரி, நீங்கள் அனைவரும் உங்கள் அறைக்கு செல்லுங்கள். பின்னர் இளைய ராணி ராஜாவிடம் நெருங்கி வந்தாள். அவள் ராஜாவுக்கு அன்புடன் உணவளித்து அவரை தூங்க வைத்தாள். ராஜாவின் நெற்றியில் அந்த எந்திரத்தை குத்தினாள். திடீரென்று ராஜாவின் கைகள் திறந்தன. ஆனால் இந்த நேரத்தில் அவர் பலவீனமாகிவிட்டார். எனவே இப்பொழுது அந்த 7 ராணிகளுடன் சண்டையிட ராஜாவிடம் அவ்வளவு வலிமை இல்லை. பின்னர் 7 ராணிகளும் அவரை பிடிக்க தொடங்கிய பொழுது ராஜா கொஞ்சம் தைரியத்தை காட்டி தனது அரண்மனையின் ஜன்னலிலிருந்து குதித்து தனது குருவிடம் ஓடி, குருவே, என் நெற்றியில் ஒரு எந்திரம் இருக்கின்றது, இதன் காரணமாக நான் முற்றிலும் பலவீனமாகிவிட்டேன், என்னை காப்பாற்றுங்கள், இல்லையெனில் நான் இறந்து விடுவேன் என்று சொல்லத் தொடங்கினார். குரு ராஜாவிடம், என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது, உன்னை வேண்டுமானால் ஒரு கிளியாக மாற்றுகின்றேன், நீ சுக்வாடி சென்று அங்கே வாழ்ந்து கொள், ஏனென்றால் சுக்வாடியில் யாருடைய தந்திரமும் மந்திரமும் வேலை செய்யாது, நீங்கள் மிகவும் நேசிக்கும் ஒரு பெண்ணால் நீங்கள் மீண்டும் ராஜாவாக மாறுவீர்கள் என்று கூறினார். அவரை ஒரு கிளியாக மாற்றி ஒரு கிளியான பிறகு ராஜா அங்கிருந்து பறந்து சுக்வாடியை அடைந்தார். ராஜா அங்கு ஒரு மரத்தில் வசிக்க தொடங்கினார். பல கிளிகள் அந்த மரத்தில் வசித்து வந்தன. மறுபுறம் ராணிகள் ராஜாவை தேடிக்கொண்டிருந்தனர். ஆனால் ராஜாவை காணவில்லை. அவர்கள் மீண்டும் துறவியிடம் சென்று, துறவி மகாராஜா, ராஜா இரவில் ஓடிவிட்டார், ராஜா இப்பொழுது எங்கே இருக்கின்றார், எங்கே ஒளிந்திருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும் என்று கேட்கின்றனர். ராணிகளின் பேச்சை கேட்ட பிறகு துறவி தியானம் செய்து மனதில் பார்க்க தொடங்குகின்றார். பின்னர் ராணிகளிடம், ராஜா ஒரு கிளியாக மாறி இன்ப வாழ்க்கையை வாழ தொடங்கிவிட்டார், பின்னர் ராணிகள் துறவியிடம், ஐயா, இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். துறவி அவர்களிடம், யாராவது கிளியை பிடித்து வந்தால் அவர்களுக்கு 10 தங்க நாணயங்களை கொடுப்போம் என்று அறிவிக்க சொல்கின்றார். பின்னர் ராணிகளும் அதையே செய்கின்றனர். நகர மக்கள் கிளியை தேடி அங்கும் இங்கும் அலைகின்றனர். கிளியை பிடித்து அவர்கள் ராணியிடம் எடுத்துச் செல்வார்கள். அதற்கு பதிலாக ராணிகள் அவர்களுக்கு 10 தங்க நாணயங்களை கொடுப்பார்கள். ராணிகள் கிளியை கொன்று விடுவார்கள். இவ்வாறு பல வருடங்கள் கடந்துவிட்டன. ராஜா கிளி மிகவும் புத்திசாலித்தனமான கிளியாக இருந்தது. அனைத்து கிளிகளிடமும் நன்கு பேசி மகிழ்ச்சியாக இருந்தது. மற்ற கிளிகள் அனைத்தும் சேர்ந்து அந்த கிளியை ராஜா கிளி என்று அறிவித்தனர். வழிபோக்கன் ஒருவன் இந்த மரத்தில் நிறைய கிளிகள் இருப்பதை பார்த்தான். அவன் மனதிற்குள், நான் எப்படி பல கிளிகளை பிடித்து எடுத்து செல்வேன் என்று யோசித்தான். மறுநாள் காலையில் எல்லா கிளிகளும் தானியங்களை சாப்பிட பறந்து சென்றன. வேட்டைக்காரன் அந்த மரத்தின் இலைகளை கத்தியால் சிறிது வெட்டினான். அதன் காரணமாக மரத்திலிருந்து பசை வெளியே வரும். இந்த பசையால் கிளிகள் மரத்தில் ஒட்டி கொள்ளும் என்று அவன் எதிர்பார்த்தான். மாலை பொழுதும் வந்தது. கிளிகள் மீண்டும் பறந்து வந்து அவன் எதிர்பார்த்த மாதிரி மரத்தில் ஒட்டி கொண்டன. ராஜா கிளியும் ஒட்டி கொண்டது. அந்த கிளிகள், ராஜா, நீங்கள் ஏதாவது செய்யுங்கள், இல்லை என்றால் அந்த வேட்டைக்காரன் காலையில் வந்து நம்மை பிடித்து தன்னுடன் அழைத்து சென்று நம்மை கொன்று விடுவான் என்று கூறின. பின்னர் அந்த அரச கிளி அந்த கிளிகள் அனைத்தையும் அமைதிப்படுத்தி அவர்களிடம், சகோதரர்களே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். காலையில் அந்த வேட்டைக்காரன் வரும்பொழுது நீங்கள் அனைவரும் ஏதாவது செய்வது போல் நடிக்க வேண்டும். அப்போது அவன் நீங்கள் இறந்து விட்டதாக நினைத்து அந்த மரத்தின் பசையில் இருந்து வெளியே எடுத்து உங்களை தரையில் போடுவான். அதன் பிறகு நீங்கள் அனைவரும் சரியான நேரத்தில் வேறு ஏதாவது பாதுகாப்பான இடத்திற்கு பறக்க வேண்டும். மற்ற அனைத்தையும் நான் கவனித்துக் கொள்வேன் என்று கூறியது. அந்த கிளிகள் அனைத்தும் இறந்தது போன்று மரத்தில் தொங்கின. அதன் பிறகு வேட்டைக்காரன் மறுநாள் காலையில் அந்த மரத்திற்கு வரும்பொழுது எல்லா கிளிகளும் இறந்து விட்டதை காண்கின்றான். இப்பொழுது அவனுக்கு எந்த தங்க நாணயமும் கிடைக்காது. எனவே அந்த வேட்டைக்காரன் அந்த கிளிகள் அனைத்தையும் மரத்திலிருந்து எடுத்து தரையில் போடுகின்றான். பின்னர் சரியான வாய்ப்பை பார்த்து அந்த கிளிகள் அனைத்தும் திடீரென்று அங்கிருந்து பறந்து செல்கின்றன. இப்ப கிளி மாதிரி இருந்த ராஜா மரத்துல தொங்கிக்கிட்டு இருந்தாரு. கிளிகள் பறந்து போனதுனால கிளி மேல கோபப்பட்டு கிளி கிட்ட, இதெல்லாம் ஓன் தந்திரம் தான், இப்பவே உன்னை நான் ராணி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன், அப்பதான் எனக்கு 10 தங்க நாணயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். கிளி வேட்டைக்காரன் கிட்ட, ஏ தம்பி, என்னை எங்க கூட்டிட்டு போறேன்னு கேட்டான். வேட்டைக்காரன், நான் உன்னை ராணி கிட்ட கூட்டிட்டு போறேன், அப்பதான் எனக்கு 10 நாணயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். நான் உனக்கு 5000 தங்க நாணயங்களை கொடுத்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டான். வேட்டைக்காரன், நீ எப்படி எனக்கு 5000 தங்க நாணயங்களை தருவ அப்படின்னு கேட்டான். கிளி, நீ என்ன ஊர்ல உள்ள சந்தைக்கு கொண்டு போனீன்னா உனக்கு 5000 தங்க காசுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அப்புறம் வேட்டைக்காரனும் இதை ஏத்துக்கிறான். ராணிக்கு விற்கிறதுக்கு பதிலாக வேட்டைக்காரன் கிளியை சந்தைக்கு கூட்டிட்டு போய் விற்க பாக்குறான். அந்த சந்தையில ஒருத்தர்கிட்ட இருக்கிற ஜாமான் சாயங்காலத்துக்குள்ள விற்கப்படலை அப்படின்னா நகரத்து ராஜா வந்து அங்க இருக்கிற பொருட்களை வாங்கிக்குவாரு அப்படின்னு விதி இருந்துச்சு. அப்புறம் வேட்டைக்காரன் கிளியை சந்தைக்கு கூட்டிட்டு போயிட்டான். கிளியை ஒருத்தர் வாங்க வரும்போது இந்த கிளி எவ்வளவு மதிப்புன்னு கேட்கிறாரு. அதுக்கு வேட்டைக்காரன் கிளியே சொல்லும் அப்படின்னு சொல்றான். அப்புறம் கிளி அதன் விலையை சொன்ன உடனே யாருமே அதை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்படியே மாலை பொழுது வந்துருச்சு. இப்ப எல்லா கடைகளும் காலி ஆயிடுச்சு. ஆனா வேட்டைக்காரன் மட்டும் கிளியை வச்சுட்டு சந்தையில நின்னுக்கிட்டு இருக்கான். ராஜா தனது படை வீரர்கள்கிட்ட சந்தையில ஏதாவது எஞ்சி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. படை வீரர்கள் அந்த கிளியை பத்தி ராஜா கிட்ட சொல்றாங்க. பிறகு வீரர்கள் ராஜா கிட்ட அந்த கிளியோட மதிப்பு 5000 தங்க நாணயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு ராஜா 5000 தங்க நாணயங்களை வேட்டைக்காரர்கிட்ட கொடுத்து கிளியை தன்னோட அரண்மனைக்கு அழைச்சிட்டு போறாரு. அந்த கிளி மிகவும் புத்திசாலி. ஏன்னா அவன் ஒரு ராஜா. அதனால அந்த கிளி ராஜாவுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துச்சு. ராஜாவுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். ராஜா தன் மகளிடம், இன்று முதல் இந்த கிளியை நீ நன்றாக பராமரிக்க வேண்டும் என்று கூறினார். அந்த இளவரசியும் அந்த கிளியை மிகவும் நேசித்தாள். இளவரசி கிளியை குளிப்பாட்ட அழைத்து சென்றாள். இளவரசி கிளியை குளிப்பாட்டும் பொழுது கிளியின் நெற்றியில் ஒரு ஆணி இருப்பதை கண்டாள். இளவரசி அதை அகற்றினாள். திடீரென்று கிளி முன்பை போலவே ஒரு அழகான இளவரசனாக மாறியது. இதை பார்த்த இளவரசி மிகவும் பயந்தாள். பின்னர் ராஜா இளவரசியிடம், கவலைப்படாதே, நீ அதை மீண்டும் என் நெற்றியில் வைத்தால் நான் மீண்டும் கிளியாக மாறுவேன். இரவில் அதை பற்றி நான் உனக்கு சொல்கின்றேன் என்று கூறினார். பின்னர் இளவரசி உடனடியாக ராஜாவின் நெற்றியில் ஆணியை வைத்தாள். இதன் காரணமாக ராஜா மீண்டும் அதே கிளியாக மாறினார். கிளியை குளிப்பாட்டிய பிறகு அதை ஒரு கூண்டில் அடைத்தாள். அதன் பிறகு இரவில் இளவரசி கிளியை தனது அறைக்கு அழைத்து சென்று நெற்றியில் இருந்த ஆணியை அகற்றினாள். பின்னர் கிளி மீண்டும் ஒரு அழகான இளவரசனாக மாறி இளவரசியிடம் அவரது வாழ்க்கையில் நடந்த அனைத்து சம்பவங்களையும் கதையாக சொன்னார். இதை யாரிடமும் சொல்லாதே, இல்லை என்றால் என் உயிரை இழப்பேன் என்று இளவரசர் கூறினார். பின்னர் இளவரசி ராஜாவிடம், இதை நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று உறுதியளித்தாள். அவள் தன் அப்பா அம்மாவிடம் கூட இதை பற்றி சொல்லவில்லை. ராஜா நாள் முழுவதும் கிளியாக இருக்கின்றான். இரவில் இளவரசி கிளியை தன் அறைக்கு எடுத்துச் சென்று அவன் நெற்றியில் இருந்த ஆணியை அகற்றி அவன் ராஜாவாக மாறியதும் இருவரும் நிறைய கதை பேசுவார்கள். இவ்வாறே நாட்கள் பல கடந்து சென்றன. இளவரசி ராஜாவை காதலிக்க ஆரம்பித்தாள். மற்றொரு புறம் ராஜாவின் மனைவிகள் பல கிளிகளை கொன்றனர். ஆனால் அவர்களால் கிளியாக மாறிய ராஜாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் அனைவரும் மீண்டும் சாதுவிடம் சென்று, சாதுவே, நாங்கள் இன்னும் எங்கள் கணவனை கண்டுபிடிக்கவில்லை, இப்பொழுது என்ன செய்வது? சாது மீண்டும் கண்களை மூடி தியானம் செய்து முழு காட்சியையும் மனதில் பார்க்கின்றார். அந்த ராணிகளிடம், அந்த இளவரசன் ஒரு ராஜாவின் அரண்மனையில் வசிக்கின்றான் என்று கூறினார். நீங்கள் அனைவரும் நடனமாட கற்றுக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஒன்றாக ராஜாவின் அரண்மனைக்கு சென்று நடனமாடுவோம். ஏனென்றால் ராஜா நடனமாடுவதை மிகவும் விரும்புவார். எனவே ராஜா நம்முடைய நடனத்தில் மகிழ்ச்சி அடைந்து எங்களிடமிருந்து ஏதாவது கேட்க விரும்பும் பொழுது நாம் அந்த கிளியை ராஜாவிடமிருந்து கேட்போம். பின்னர் அந்த கிளியை கொன்று உங்கள் அனைவரையும் நான் திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று கூறினான். சில நாட்களுக்கு பிறகு 7 ராணிகளும் நடனமாட கற்றுக்கொண்டனர். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மன்னரின் அரண்மனைக்கு சென்றனர். மன்னர் அவர்களிடம், நீங்கள் யார், ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கேட்கின்றார். ராஜா இவ்வாறு கேட்டதும் சாது ராஜாவிடம், நாங்கள் அனைவரும் நடன கலைஞர்கள் என்றும் எங்கள் நடனத்தை காட்ட உங்கள் அரண்மனைக்கு வந்துள்ளோம் என்றும் கூறினார். ராஜாவும் நடனத்தை பார்ப்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்தார். எனவே அவர் சாதுவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார். சாது தபேலா வாசிக்க தொடங்குகின்றார். நடன கலைஞர்களாக வந்த 7 ராணிகளும் ராஜாவின் முன் நடனமாட தொடங்குகின்றார்கள். தபேலா சத்தம் கிளியின் காதுகளை அடையும் பொழுது சாது தனது 7 ராணிகளுடன் மாறு வேடத்தில் இங்கு வந்துள்ளார் என்பதை கிளி புரிந்து கொள்கின்றது. எனவே ராஜா இளவரசியிடம் எல்லாவற்றையும் சொல்லி இளவரசியிடம், பாருங்கள், தபேலா அடிப்பவர்தான் சாது. நீங்கள் என்னை அவர்களுக்கு வெகுமதியாக கொடுத்தால் அவர்கள் என்னை அழைத்து சென்று கொன்று விடுவார்கள். எனவே கவனமாக கேளுங்கள். ராஜா கிளியை கொண்டு வர உத்தரவிடும் பொழுது நீங்கள் என்னை அவர்களுக்கு தானமாக கொடுக்க அனுமதிக்க கூடாது. ராஜா உங்களிடம் வற்புறுத்தி கேட்டால் நீங்கள் கோபப்பட்டு இந்த கூட்டை தூக்கி எறிந்து விடுங்கள். அதன் பிறகு நானே தப்பிக்க வழி கண்டுபிடிப்பேன் என்று கூறியது. இளவரசி, சரி, நீங்கள் சொன்னபடி நான் செய்கின்றேன் என்று கூறினாள். மறுபுறம் சாது தபேலா வாசித்துக் கொண்டிருந்தார். 7 ராணிகளும் நடனம் ஆடிக்கொண்டிருந்தனர். நடனம் முடியவும் மன்னர் அவர்களிடம், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். பின்னர் சாது ராஜாவிடம், நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு வாங்கிய கிளி எங்களுக்கு வேண்டும், அதை எங்களுக்கு தானமாக கொடுங்கள் என்று கேட்டார். ராஜா சரி என்று கூறினார். பின்பு ராஜா தனது அமைச்சரிடம், அந்த கிளியை என் மகளை கொண்டு வர சொல்லுங்கள் என்று உத்தரவிட்டார். அதன் பிறகு ராஜாவின் அமைச்சர் இளவரசியை அணுகி, இந்த கிளியை என்னிடம் கொடுங்கள் என்று கூறினார். பின்னர் இளவரசி அமைச்சரிடம், இந்த கிளியை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று கூறினாள். இளவரசியின் பேச்சை கேட்ட பிறகு அமைச்சர், இளவரசி, பிடிவாதமாக இருக்காதீர்கள், இந்த கிளியை எனக்கு கொடுங்கள் என்று கூறினார். இளவரசி, இந்த கிளியை என்னால் கொடுக்க முடியாது என்று கூறினாள். பின்னர் அமைச்சர் ராஜாவிடம் எல்லாவற்றையும் கூறினார். இதை கேட்ட ராஜா, மகளே, இந்த கிளியை என்னிடம் கொடு. ஏனென்றால் வந்துள்ள நடன கலைஞர்களிடம் இந்த கிளியை கொடுக்க வேண்டும். இந்த கிளியை நான் அவர்களுக்கு தருவதாக வாக்களித்துள்ளேன். இப்பொழுது இளவரசி தன் தந்தையிடம், இந்த கிளியை நான் உங்களிடம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்கின்றாள். இதை கேட்ட ராஜா மிகவும் கோபமடைந்தார். இளவரசி தனது தந்தையை கோபத்தில் பார்த்ததும் அவளும் மிகவும் கோபப்படுகின்றாள். கோபத்தில் இளவரசி கிளியின் கூண்டை தரையில் வீசுகின்றாள். கூண்டு தரையில் விழுந்ததால் அந்த கிளி கூண்டிலிருந்து விடுபடுகின்றது. அந்த கிளி அங்கிருந்து பறக்கின்றது. அப்போது சாதுவும் 7 ராணிகளும் அந்த கிளியை பார்க்கின்றனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக கிளியை பிடிக்க தொடங்குகின்றார்கள். சிறிது நேரம் கழித்து அனைவரும் ஒன்றாக அதை பிடிக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கிளியை கொல்ல முயற்சிக்கும் பொழுது கிளி அருகில் வைத்திருந்த ஒரு தட்டை தரையில் போடுகின்றது. தட்டின் சத்தத்தை கேட்டு இளவரசியும் நகர மன்னரும் அங்கு வந்து சாதுவையும் 7 ராணிகளையும், நீங்கள் ஏன் இந்த கிளியை கொல்ல பார்க்கின்றீர்கள் என்று கோபமாக கேட்டார். பின்னர் இளவரசி தனது தந்தையிடம், அப்பா, அதனால் தான் நான் இந்த கிளியை கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் மாறு வேடத்தில் இந்த கிளியை கொல்ல இங்கு வந்துள்ளனர். ஆனால் ராஜாவால் இது எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவரது மகள் அந்த கிளியின் கதையை தன் தந்தையிடம் கூறினாள். இதை கேட்ட பிறகு ராஜா சாதுவையும் 7 ராணிகளையும் சிறையில் அடைக்கின்றார். அதன் பிறகு இளவரசி கிளியின் நெற்றியில் இருந்த ஆணியை அகற்றி தனது தந்தையிடம், அப்பா, நானும் இந்த ராஜாவும் மிகவும் நேசிக்கின்றோம் என்று கூறினாள். பின்னர் ராஜாவுக்கும் இளவரசிக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. இதன் பிறகு ராஜா மகிழ்ச்சியுடன் தனது அரண்மனையில் இளவரசியுடன் வாழத் தொடங்குகின்றார். இப்பொழுது ராஜாவிற்கு பெண்ணின் மனதை பற்றிய முழு தகவலும் கிடைத்துவிட்டது. பின்னர் நாரதர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஆண்டவரே, இன்று நீங்கள் பெண்ணின் மனதில் உள்ள ரகசியத்தை அறிவது பற்றிய அறிவை கொடுத்துள்ளீர்கள். எனவே இந்த கதையை நான் நிச்சயமாக முழு தேவலோகத்திலும் பரப்புவேன் என்று உறுதியளித்தார். நண்பர்களே, ஒரு பெண் கடினமான சூழ்நிலையில் புத்திசாலித்தனம் அல்லது தந்திரத்தை காட்டுவதும் அல்லது மற்றவர்களை முட்டாள்களாக கருதி அவர்களை கட்டுப்படுத்துவதும் பெரிய சரித்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு பெண் தனது சுயநலத்தை பார்க்க தொடங்கும் பொழுது அவள் தன் மக்களையும் அவளுடன் வாழும் மக்களையும் கூட முட்டாளாக்கி தன் சுயநலத்தை நிறைவேற்றுகின்றாள்.
எனவே உங்கள் இதயத்திற்கு நெருக்கமான நபரை பற்றிய முழுமையான தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்குள் ஏதேனும் சுயநலம் மறைந்திருக்கின்றதா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுயநலமிக்க ஒரு பெண் தன் சுயநலத்தை காப்பாற்ற வாழ்க்கையில் எதையும் செய்வாள். நண்பர்களே, ஒரு பெண்ணின் குணத்தை பற்றி கடவுளால் கூட அறிய முடியாது. எனவே இந்த கலிகாலத்தில் மனிதர்கள் இதை எப்படி புரிந்து கொள்வார்கள்? நன்றி நண்பர்களே. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.